C D M Sisters.
கடல்வாழ் உயிரினங்கள்.
கடல்வாழ் உயிரினங்கள்.
கடல் சிங்கம்,
கடல் சிங்கம்,
கடல் குதிரை,
கடல் குதிரை,
கடற் யானை,
கடல் யானை,
திமிங்கலம்,
திமிங்கலம்,
சுறா,
சுறா,
விலாங்கு மீன்,
விலங்கு மீன்,
திருக்கை மீன்,
திருக்கைவீர்,
கடல் ஆமை,
கடல் ஆமை,
நட்சத்திர மீன்,
நட்சத்திரவீர்,
இறால்,
இறால்,
நண்டு,
நண்டு,
கடல் நாகம்,
கடல் நாகம்,
சிப்பி,
சிப்பி,
கிளிஞ்சல்,
கிணிஞ்சல்,
சங்கு,
சங்கு,
மட்டி,
மட்டி,
கடல் நீர்நாய்,
கடல் நீர்நாய்,
ஆக்டோபஸ்,
ஆக்டோபஸ்,
டால்பின்,
டால்பின்,
ஜெல்லி மீன்,
ஜெல்லி மீன்,
தவளை,
தவளை,
நத்தை.
நத்தை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சிடிஎம் சிஸ்டர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.